ஏயா, உனக்கு எவ்வளவு திமிரும் கொழுப்பும் இருந்துச்சுன்னா என்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கும்போதே எனக்கு தெரியாம அவகிட்ட அல்வா வாங்கி தின்ன போயிருப்பா?
அது அல்வா தான் தர கூப்பிடியான்னு எனக்கு நிஜமா தெரியாது உமா. ஏதோ சும்மா தான் கூப்பிடியான்னு நினைச்சிட்டு போனேன்.
சும்மா கூப்பிடியான்னு நினைச்சிட்டு போனதுக்கே இவ்வளவு ஆத்திரமா ஓடனா? அப்ப அல்வா தான் தர கூப்பிடியான்னு சொன்னா நீ என்ன மிதிச்சிட்டு போயிருக்க மாட்டா? ஆ? சொல்லு நீ.
சாரி உமா, தெரியாம போயிட்டேன், மன்னிச்சிரு உமா.
உன்னை நான் கிளி பிள்ளைகிட்ட சொல்லிய மாதிரி திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி உன்னை ஒரு வழிக்கு கொண்டு வந்தா நீ வரமாட்டேன், அதே வழியில தான் போவேன்னு நீ இழுத்துக்கிட்டு போற, அப்படித்தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை உமா, நிஜமா உமா, அடிக்காத, எதுனாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
உன்னையெல்லாம் நான் என்ன வச்சிருக்கதே பெரிய விஷயமாக்கும். இதுல வேற அடிக்காத, அடிக்காத, நீ ரொம்ப நடிக்காத.
உமா, உமா.
என்ன சொல்லு?
வர்க்கீஸ் வேற ஃபோன் பண்ணான், நான் டீ கடை வேற போயிட்டு வந்துடட்டா?
இவ்வளவு அடி வாங்கின பிறகு மறுபடியும் வெளியே போட்டான்னு கேக்கியா பாரு. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். ஆ?
இல்லை உமா, அவன் கொஞ்ச நேரமாவே கால் பண்ணிட்டு இருக்கான்.
உன்னை எந்த நம்பிக்கையில நான் விடியது? ஆ? நீ வர்க்கீஸ் அண்ணாவை தான் பார்க்க போறியா, இல்ல திருட்டுத்தனமா போய் அல்வா வாங்கி தின்ன போறியா நீ? ஆ? சொல்லு, நீ சொல்லு.
நிஜமா நான் அங்கெல்லாம் போக மாட்டேன் உமா, என்ன நம்பா.
உன்னையெல்லாம் நான் இனி நம்புற மாதிரி இல்ல. நீ எப்பேற்பட்ட கள்ளைன்னு எனக்கு தெரியும்.
என்னை பார்த்தா உனக்கு பாவமாவே இல்லையா உமா?
பாவம் உன்னெல்லாம். இங்க பாரு செல்வா, நான் எப்பவும் இத மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டேன் பாத்துக்க. கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சா எங்க இருந்து அவளுக்கு மூக்கு வேர்க்குமோ?
ஓட்டாம வந்து சண்டையை கிளப்பி விட்டுட்டு போயிரியா.
நீ ஏன் உமா வருத்தப்படியா? நீ வருத்தப்படாத.
நீ ஒழுங்கா அவளோட பார்த்து பல்லு காட்டாம இருந்தா நான் ஏன் வருத்தப்படணும் சொல்ல?
உண்மையை சொல்லி உமா, இனி நான் கீதா கிட்ட பேசவே மாட்டேன் உமா, ப்ளீஸ் உமா.
உன்னை நான் நம்பணும்.
நிஜமா சொல்லி உமா, உன் மேல சத்தியமா இனி நான் உமா கிட்ட பேச மாட்டேன்.
என்னது?
இல்ல, அது நான் உளறிட்டேன். உண்மையில சொல்லி உன் மேல சத்தியமா இனி நான் கீதா கிட்ட பேசவே மாட்டேன் உமா. என்ன நம்பு உமா, நம்பு.
செல்வா, செல்வா.
உமா, உமா, அம்மா எல்லாம் கரெக்ட் கரெக்ட் நேரத்துக்கு என் அம்மைக்கு சமைச்சு கொடுக்காம இருந்து பாரு.
சரிங்க, சமைச்சு கொடுக்குறேங்க.
என் அம்மா ஏதாவது உன்னை பத்தி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாமன்னு வச்சுக்க உமா, அப்புறம் இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது பாத்துக்க.
சரிங்க, திட்டாதீங்க.
பரவாயில்லையே செல்வா, நல்லாதான் பொண்டாட்டி மிரட்டி வச்சிருக்கான். செல்வா.
அம்மா வாங்கம்மா, நீங்க இப்போ வந்து உட்காருங்க.
எதுக்கு மக்கா அவளை போட்டு திட்டிட்டு இருக்கா? அவ என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டியா? ஏன்னா சில டைம் தான் வசந்தியோட சேர்ந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஓப்பி அடிச்சுட்டு தெரியா, மற்றபடி என்ன நல்லா அதமா பாத்துக்கியா?
அதாம்மா அவகிட்ட சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கேன்.
பாத்தேன் மக்கா, பாத்தேன் பாத்தேன், நீ புரிய வச்சத. என்ன நீ மேல உட்காந்து அவளை கீழே உட்கார வச்சிருக்க?
இப்படி இருந்தாதாம்மா அவளை நம்ம காலிகளை தான் வச்சிருக்கணும். அப்பதான் நம்மளை பார்த்து ஒரு பயம் இருக்கம்மா.
பார்க்கவே பாவமா இருக்கு மக்கா, பாவம், அவளை எழும்பி போ சொல்லு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூப்பிடாம வந்திருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருக்கு நிலைமை பாவனி. வெளியே சொல்லவா முடியுது?
உமா எலும்பு, நீ பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டான்.
சொல்லிட்டா மட்டும் அப்படியே கேட்டுருவா.
இல்லத்த, அவங்க திட்டுவாங்க.
என்ன செல்வா இப்ப அவளை பயம் கட்டி வச்சிருக்கியா? எப்படி பயப்படியா பாரு. நீ எலும்பு உமா, அவன் என்ன சொல்ல நான் பாத்துக்கிட்டேன், நீ எலும்பு.
ஏங்க?
அதான் அம்மா சொல்லியா இல்லையா, எலும்பு எலும்பு உமா, ரொம்ப thanks Uma. போ, எலும்புன்னு சொன்னா எலும்பி உட்காந்துருக்கா. போ, அம்மா போய் டீயை போட்டுட்டு வா.
ஆ சரிங்க. ஓவரா இதுதான் சாக்குன்னு மிரட்டிட்டு இருந்தா நினைச்சுக்க, இதுக்கும் சேர்த்து தான் வாங்குவா, மனசுல வச்சுக்க.
ஆ சரி சரி உமா.
என்ன மக்கா கடைசி என்ன சொல்லிட்டு போறா?
போ, போய் காஃபி போடுன்னு சொன்னேன் இல்லையா? டீ போடவா, காஃபி போடவா, ஹார்லிக்ஸ் போடவா, பூஸ்ட் போடவா, போன்விட்டா போடவான்னு கேட்டுட்டு போறாம. எதுனாலும் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்வாம.
அப்படிதான் இருக்கணும் செல்வா, அப்படிதான் இருக்கணும் பாத்துக்க. ஏனோ தானோன்னு விட்டுட்டோம்னு நினைச்சுக்க, அவங்க கீழே நம்ம இருக்க மாதிரி ஆயிரும் பாத்துக்க. புரியுதா?
ஆ ஆ புரியுதுமா, நல்லாவே புரியுது.
வர்க்கீஸு, வர்க்கீஸு, என்ன மக்கா கிளம்பலையா இன்னும்?
இம்மா நான் கிளம்பிட்டேன், காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் சின்ன பொண்ணு வந்துருங்க.
ஆ அவ எங்க?
இப்ப வருவாம்மா.
நீ போ, வாரேன்.
எம்மா வரும்போது ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரி மக்கா.
என்ன திடீர்னு வந்திருக்கிறிய?
ஆமாக்கா, கொஞ்ச நாள் வெளியில உங்களை காணல பாருங்க. அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோம். ஏன்க்கா வெளியே வரத்தொன்னும் கிடையாது?
எங்க போறதுமா, வீடு உண்டு நான் உண்டுனே இருக்கிறது பத்துக்க.
இப்ப என்னக்கா உங்க பேத்தியார கூட வண்டி ஏத்தியோட வரது கிடையாது?
ஆமாம்மா, ஒரு வாரமா கால் வலி பத்துக்க, அதனால தான் வெளியே எங்கேயும் வர்றது கிடையாது.
வெளியே எங்கேயும் கிளம்பிட்டீங்களோ?
ஆமா, வெளியே கிளம்பலான்னு தான் ரெடியானோம்.
தூரமாக்கா போறிய?
தூரம் இல்லம்மா, பக்கத்துல தான்.
கொழுப்பு பிடிச்சவா.
என்ன நியூஸ் பேப்பர்லாம் நம்ம வீட்லயே காலையில வந்து நிக்குது? எத்தே போமா.
ஏன் கிளம்பலையா நீ? இந்த துணியோட வா.
ஏன் தே, இந்த துணி நல்லா இல்லையா?
வீட்டுல உனக்கு எவ்வளவோ துணி இருக்கு, வேற ஒண்ணு எடுத்து போட வேண்டியதுதானே?
சரி தே, உங்களுக்கு இது பிடிக்கலன்னா நான் இப்ப மாத்திட்டு வந்துடுறேன்.
என்னது இது ஒரே கொடுமையா இருக்கு. மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையா இருக்காளுவ. இவன் மாத்துன்னு சொன்னா அவன் மாத்தது போறா. அதான் அதான் எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னாச்சு திடீர்னு திரும்ப? என்னக்கா நீங்க சொன்னா ஒரு வார்த்தை சொல்லதுக்கே மாறி 9 வார்த்தை பேசுவோம் உங்க மருமவா. இப்ப என்ன இப்படி அமைதியா போறா? என்ன பண்ணிய?
நான் என்னம்மா பண்ண போறேன்?
இல்லக்கா, ஏன் கேட்கும்னா நீங்க சொல்லி தந்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும் பத்தியெல்லாம், அதுக்கு தான் கேட்கும். இவ்வளோ இதாட்டு போறாளே, அதான் என்னதான் பண்ணீங்க?
குடும்பம்னா என்னையுமா சண்டை போட்டுட்டு இருக்க முடியும்? ஒரு நாள் சண்டை போடுவோம், ஒரு நாள் ஒற்றுமையா இருப்போம். என்ன மனசு மாறியாச்சு, எவ்வளவு நாளைக்குன்னு பார்ப்போம்.
இல்ல வேற என்னமோ நடந்த போல இருக்கு. உங்க மருமோ நீங்க சொல்லியதுக்கு பட்டு பட்டுன்னு கேட்கியா. முன்னாடி உள்ள சின்ன பொண்ணுனா நீங்க ஒரு வார்த்தை சொன்னா மாறி 9 வார்த்தை சொல்லிட்டு தானே போவா. இது என்ன புது கதையா இருக்கு?
இப்போ உங்களுக்கு நாங்க ஒற்றுமையா இருக்கிறது பிரச்சனையா, இல்ல நாங்க சண்டை போடலங்கிற ஆதங்கத்துல பேசுறீங்களா எப்படி?
ஐயா அப்படியெல்லாம் இல்ல, ஒற்றுமையா இருங்க இருங்க. நாங்க இதுக்கப்பா இப்படி பண்ண போறோம்? என்ன தூரமாவா கிளம்புறிய?
அதான் சொன்னேன்ல, பக்கத்துல தானே.
சரி வா போல நம்ம. திமுறை பத்தியா எப்படி சொல்லுது நீ? ஆமா பார்த்தேன் பார்த்தேன், எத்தனை நாளைக்குன்னு பாப்போம்.
வந்துட்டாளுவ. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு குடும்பம் சந்தோஷமா இருந்துட வேண்டாம், பொறுக்காது இவ்வளவுக்கு.
எத்தே, இந்த ட்ரெஸ் இருக்கட்டா?
ம் வா போலாம்.
எத்தே சாரி எத்தே, நான் உங்களை நிறைய வாட்டி மனசு கஷ்டப்படபடி நடந்திருக்கேன். எல்லாத்துக்கும் என்ன மன்னிச்சிடுங்க.
நீ மட்டுமா? நானும் தான் உன்னை எத்தனை வாட்டியோ கஷ்டப்படுத்தியிருக்கேன். நீயும் என்ன மன்னிச்சிரு. வா போலாம்.
ஏம்மா, ரெண்டு பேரும் வரீங்களா?
பாருங்க, 2 நிமிஷம் நம்ம ரெண்டு மனசு விட்டு பேச முடியல, உடனே உங்க பையன் கூப்பிட்டுட்டாவ பாருங்க.
<laughs> வா.
சரி அத்தே, இனி நான் உங்க மனசு கோணாம உங்க விருப்பப்படியே நான் நடந்துக்கிறேன்.
சரி வா.
வாங்க அத்தே போலாம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு அத்தே.
வா வா, எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. இனியாவது நல்ல குடும்பமா ஒற்றுமையா வாழ்வோம்.
கண்டிப்பா அத்தே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.